காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் பன்னார் மொழியம்மையுடன் அமர்ந்த நனா உடையார் திருவடிகள் திருச்சிற்றம்பலம். அன்பர் பெருமக்களே, நாம் இன்றைய காலை அமர்விலே சிவஞான சித்தியார் முதல் நூற்பா மூன்றாவது அதிகரணம் தானே முதல் என்கின்ற அந்த அதிகரணத்துல அநேக ஈஸ்வரவாதத்தை மறுத்தற் பொருட்டு 80, 81, 82, 83 ஆகிய 4 பாடல்களிலே அநேக ஈஸ்வரவாதத்தை பரிகரித்து ஆசங்கித்து நமக்கு தானே முதல் என்பதை நிறுவினார். இனி 84வது பாடல். இது சிவசமவாதத்தை மறுத்தற்கு எழுந்தது. எப்படி அநேக ஈஸ்வரவாதமோ அதுபோல சிவசமவாதம். இந்த சிவசமவாதத்துக்கும் ஈஸ்வர அவிகாரவாதத்துக்கும் சாரி அநேக ஈஸ்வரவாதத்துக்கும் என்ன வேறுபாடு?
அதாவது ஈஸ்வரர் வந்து பலர் சொல்லுவாங்க, அநேக ஈஸ்வரவாதி. இவங்க சிவசமவாதி வந்து நம்ம முத்தியில பெருமானும் நாம ஒண்ணுதான்.
ஆன்மா வேற சிவம் வேற. ஆனா ஆன்மா சிவத்துக்கு சமமா நிற்கும். முத்தி நிலையில ஆன்மா சிவத்துக்கு சமமாக ஐந்தொழில் செய்யும். பெருமான் வேறதான். அங்க என்ன சொல்ற, பெருமானே பலர்னு சொல்லுவான். அவன் சொல்லுவான் பெருமானே பலர்னு சொல்றவன் அநேக ஈஸ்வரவாதி.
பலர்.
இவன் சொல்லுவான் சிவபெருமான் தனிதாங்க, ஆன்மா தனிதான். ஆனா முத்தி நிலையில ஆன்மா எப்படி நிற்கும்? சிவத்துக்கு சமமா நிற்கும். சிவத்துக்கு சமமா நிற்கும். சிவம் எப்படி ஐந்தொழில் செய்கிறதோ அதுபோல ஆன்மாவும் ஐந்தொழில் செய்யும் என்பது சிவசமவாதம். அதை மறுத்திற்கு எழுந்தது இந்த செய்யுள் 84. சீவனும் இச்சாஞான கிரியையால் சிவனை ஒப்பன் ஆவன் என்றிடின் அனாதிமலம் இவற்றினை மறைக்கும். காவலன் இவன் செய்யும் கண்மத்து அளவில் கொடுப்ப காண்பன். பாவி யாம் புத்தி முத்தி பயன்கொளும் பண்பிற்று ஆகும். உரை பாருங்க. இச்சாஞான கிரியையால் சீவனும் சிவனை ஒப்பன் ஆவன் என்றிடின், என்றிடின் அல்லது என்று சொன்னால், என்று சொன்னான். எப்படி சொன்னா? இச்சை ஞானம் கிரியை என்ற மூன்றும் பெத்த காலத்து எப்படி இருக்கும்? தடையுடைய ஞானமாக இருக்கும். ஆன்மாவின் ஞானம் பெத்த காலத்து எப்படி இருக்கும்? தடையுடைய ஞானமா இருக்கும். முத்தி காலத்துல தடையில்லா ஞானம் பெற்றுடும்.
தடையில்லா
அப்ப பெருமானுக்கு எப்படி தடையில்லா ஞானமோ அதுபோல ஆன்மாவுக்கும் தடையில்லா ஞானம் விளையும். ஞானம் எவ்வழியோ அவ்வழி இச்சையும் கிரியையும். அவ்வழிதான் இச்சையும் கிரியை.
கிரியை.
அது பெருமானுக்கு சொல்லிச்சா இல்லையா? முதல்ல எத்திரம் ஞானமோ அத்திரம் இச்சை செய்து வைத்தலால் அப்படின்னு பார்த்தோமா இல்லையா?
ஆமா.
அப்போ இப்ப பெத்த காலத்துல சிவம் தடையிலா ஞானமுடையதாகவும் ஆன்மா தடையுடைய ஞானமாகவும் இருக்கும் என்பது பொருந்தும், சரி. ஆனா சுத்த காலத்துல ஆன்மாவுடைய ஞானம் என்ன ஆயிடுச்சு? இப்போ தடையிலா ஞானம்.
தடையில்லா ஞானம்.
ஏன்னா ஆணவ மலம் நீங்கி விட்டது, ஆணவம் நீங்கியது.
நீங்கி
எனவே இதற்கு என்ன ஞானம் வந்துடும்? வியாபக ஞானம் வந்துடும். ஆன்மாவுக்கும் வியாபக ஞானம் வந்துடும். அதனால ஞானம் எவ்வழியோ அவ்வழி விருப்பம், அவ்வழி செயல். அப்போ இறைவனது ஞானம் அது எப்படிப்பட்ட ஞானம்? தடையிலா ஞானம், அதாவது பேரறிவு. இறைவனது அறிவு பேரறிவு, அவனது ஆற்றல் பேராற்றல், அவனது செயல் பெருங்கருணை.
பெருங்கருணை.
இறைவனது அறிவு பேரறிவு, அவனது ஆற்றல் பேராற்றல், அவனது செயல் பெரும் கருணை, பெரும் கருணை.
பேரா பெருங்கருணை.
இப்போ சுத்தறிவை பெற்ற ஆன்மாவினுடைய அறிவு என்ன ஆயிடுச்சு? இப்போ பேரறிவு. ஏன்னா தடையில் இல்லையா? அப்ப இது என்ன ஆயிடுச்சு?
பேரறிவு.
பேரறிவு ஆயிடுச்சு. அப்புறம் இதனுடைய அறிவு பேரறிவு ஆகியிருந்தா செயல் என்ன ஆகும்? பேராற்றலாயிடும். செயலும் பேராற்றலாக ஆயிரும்.
பேரா
அப்புறம் அதனுடைய விருப்பம் என்ன ஆயிடும்? பெரும் கருணை, பெரும் கருணை.
கருணை.
அப்போ பெருமானுக்கு பேரறிவு, பேராற்றல், பெருங்கருணை. ஆன்மாவுக்கு பேரறிவு, பேராற்றல், பெருங்கருணை. அப்ப இந்த ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? ஒண்ணு இல்லை, ஒன்னும் இல்லை. சொல்வது யாரு?
சிவசம
சிவசமவாதி. சிவசமவாதி இப்படி சொல்றாங்க. ஆனா நமக்கு அதுல உடன்பாடா அப்படின்னு கேட்டா இல்லை.
உடன்பாடு.
எனவே அவங்க கருத்தை மறுக்கிறதுக்கு தான் இச்சா ஞான கிரியையால் சீவனும், சீவனும் என்பது எது?
உயிர்.
உயிர், ஆன்மா, சிவனை ஒக்கும். எப்போ? புத்தி காலத்து. இங்க பாருங்க, உரையில பாருங்க. இச்சா ஞான கிரியை மூன்றினும் முதல்வனோடு ஒப்ப உயிர்க்கும் உள என்பது மாத்திரை பற்றி உயிர்களும் முதல்வனோடு ஒக்கும் என்னும் முதல்வனோடு ஒக்கும் போலும் எனில் ஆங்கணம் ஒக்குமென மலையற்க.
மலை.
சொன்னா சரியா இருக்கிற மாதிரி தெரியுதா இல்லையா? அப்படியெல்லாம் மயங்க வேண்டாம், அப்படியெல்லாம் மயங்க வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த ஆன்மாவினுடைய அறிவு, ஆன்மாவினுடைய இச்சை, ஆன்மாவினுடைய செயல் மூன்று எப்படிப்பட்டது தெரியுமா என்று அதை அடுத்த வரியில விளக்குறார். இவற்றை எவற்றை?
ஆன்மாவினுடைய அறிவு, இச்சை, செயல், இந்த மூன்றடையும், மேல சொன்ன இந்த மூன்றடையும் அனாதி மலம் மறைக்கும் கேவல காலத்துல.
இச்சை செயல்.
இப்ப இங்க என்ன செஞ்சுக்கணும்? இவற்றை கேவலத்தே அப்படின்னு ஒரு சொல்ல நீங்க வருவிச்சுக்கணும். இவற்றை எவற்றை? இச்சாஞான கிரியையை கேவலத்தே என்ன செய்யும்?
அதான்
அனாதி மலம் மறைக்கும். அனாதி மலம் மறைக்கும். இவற்றினை இக்கேவலத்தின் பிராக்கெட்ல போட்டிருக்காரா இல்லையா? இக்கேவலத்தில் அனாதி மூலமலம் மறைக்கும். அப்போ நீ எங்க இருந்த தெரியுமாயா? எங்க இருந்த? கேவலத்துல இருந்த. எப்படி இருந்த? ஆணவ மலம் அறிவை மறைச்சதுனால அறிவு விளங்காம, அறிவு விளங்காததுனால செயல் விளங்காம, அறிவு விளங்காததுனால விருப்பமும் விளங்காம மூடமா கிடந்த. மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப. மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப. மூடம்னா எனது முடங்கி கிடக்குது, அறிவிச்சு செயல் தொழிற்படாம. எங்க?
கேவலம்.
கேவலத்துல. சரி, அப்பதான் அப்படி கிடந்ததே. இப்ப இப்போ சகலத்துல. இந்த சகலத்துல எப்படி இருக்குது பாருங்க. காவலன் இவன் செய் கண்மத்து அளவில் கொடுப்ப காண்பான். காவலன் இவன் செய் கண்மத்து அளவில் கொடுப்ப காண்பான். காவலனாகிய பெருமான் இவன் செய்யும் கண்மத்துக்கு ஏற்றவாறு வினையை நுகர்விப்பான். வினையை நுகர்விப்பான், இன்ப துன்பங்களை கொடுப்பான். அதுக்கு தக்கவாறு தான் என்ன ஆகும்? அறிவு விளங்கும். இந்த ஆன்மா செய்த வினைக்கு ஏற்றவாறு தான் நமக்கு அறிவு விளங்கும். வினை என்ன வினை இருக்கணும்? நல்வினை இருக்கிற போது, நல்ல செய்திகளை கேட்கிற போது நமக்கு அறிவு விளங்கும். அதே தீவினை இருந்தா நல்ல செய்தியை கேட்கும் போது அறிவு விளங்காது, அறிவே விளங்காது. அதே போல தீவினை அதிகமா இருக்கிற போது நமக்கு அந்த நல்வினைக்கான சூழலே அமையாது. அப்ப இதெல்லாம் யாரு கொடுக்கிறா? பெருமான். அவரவர் செய்த கண்மத்துக்கு தக்கவாறு என்ன செய்வான்? அவர் அறிவை விளக்குவான். அறிவை விளக்குறதுனால அறிவு எவ்வளியோ அவ்வழி இச்சை, அறிவு எவ்வளியோ அவ்வழி செயல். அப்போ அறிவுக்கு தக்கவாறு தான் என்ன இருக்கும்? செயலும் விருப்பமும் இருக்கும். ரெண்டு அப்படிதான் இருக்கும். இப்ப அறிவு எவ்வளவு என்பதை அளந்து சித்த காலத்து இந்த காலத்துல என்ன செய்வான்? காவலனாகிய பெருமான் இவன் செய் கண்மம். செய் கண்மம் என்பதே முன்னை பிறப்புகளிலே செய்த கண்மம். முன்னை பிறப்புகளிலே செய்த கண்மத்தினாலே கொடுப்ப. எதை கொடுப்பான்? வினை போகத்தை, போகத்தை கொடுப்பான்.
வினையை கொடுக்கறது இல்லை. எதை கொடுக்குறான்? போகத்தை. போகத்தை கொடுக்குற போகம் எதை வச்சு வரையறை செய்யப்படும்? வினையை வைத்து போகம் வரையறை செய்யப்படும். நமக்கு ஒரு வினை போகம் வருதுன்னா அது எப்படி இருக்கும்? வினைக்கு தக்கவாறு. நல்வினை இருந்தா நல்ல போகம், தீவினை இருந்தா துன்பம், இப்படி வரும். எனவே காவலன் இவன் செய் கண்மத்து அளவில் கொடுப்ப காண்பான். கேவலத்துல மலம் மறைச்சிருந்தது, இச்சாஞான கிரியை செயல்படாமல் இருந்தது. சகலத்துல இச்சாஞான கிரியை விளங்கி நிற்கிறது. ஆனா விளங்குதலும் எப்படி இருக்கிறது? அவன் அறிவிக்க, அவன் கொடுக்கிற போகத்தை அறிகிற அளவுக்கு தான் நமக்கு வரும். இப்ப நமக்கு எவ்வளவு அறிவு விளங்கணுங்கிறதை யார் முடிவு செய்யறான்?
பெருமான் தான்.
பெருமான் தான் முடிவு செய்யறான். இவனுக்கு இவ்வளவுதான் விளங்கணும் அப்படின்னா அதற்கு தக்கவாறு தான் போகத்தை கொடுப்பான். புரியுதா? அப்போ நம்ம விருப்பத்துக்கோ நம்ம செயலோ நம்முடைய ஞானமோ என்பதற்கு இப்போ வேலை இல்லை. கேவலத்திலையும் வேலை இல்லை, சகலத்திலையும் வேலை இல்லை. எனவே இங்க பாருங்க, சகலத்தில் முதல்வன் உயிர்கள் செய்கின்ற கண்மத்திற்கு ஏற்ற பயன் அளிக்க, முதல்வன் அளிக்க. இது எப்படி அறியும்? ஏகதேசப்பட்டு அறியும். ஏகதேசப்பட்டுன்னு என்னது?
ஒரு பகுதி
ஒன்றை அறியும், ஒன்றொன்றாய் அறியும், அது அதுவாய் நின்று அறியும்.
ஒன்றொன்றாய்
ஒரு நேரத்துல ஒரு பொருளை தான் அறியும், ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை இதனால அறிய முடியாது. ஒன்றொன்றாய் அறியும். சரி, ஒன்னை அறிஞ்சுன்னா அதையே அறிஞ்சுக்கிட்டு இருக்குமானா? அப்படி அறியாது. என்ன செய்யும்? இதை உடனே அடுத்ததுக்கு போகும், அதுல இருந்து அடுத்தது ஒன்றொன்றாய் அறியும். அப்புறம் எப்படி அறியும்? அது அதுவாய் நின்று அறியும். கொடுக்கிற போது அந்த போகத்துல எப்படி இருக்கும்? அதுவாகவே இது ஆயிரும். இன்பத்தை நுகர்கிற போது இன்பமாகவும், துன்பத்தை நுகர்கிற போது துன்பமாகவும் அப்படியே நின்று அனுபவிக்கும். எனவே எப்படி ஏகதேசப்பட்டு அனுபவிக்கும். பாவியாம் புத்தி முத்தி பயன்கொளும் பண்பிற்று ஆகும். இக்கண்மத்திற்கு கண்மத்தான் வரக்கடவனாகிய போகப்பயன், கண்மத்திற்கு தக்கவாறு வரக்கூடிய போகப்பயன் போல. இப்ப எப்படி கண்மத்துக்கு தக்கவாறு உலக போகத்தை கொடுக்கிறானோ அது போலவே சுத்தத்தில் அதனின் வேறாகிய, எதனின் வேறாகிய?
போகத்தின் வேற
உலக போகத்திற்கு வேறாகிய சிவபோகம். உலக போகத்திற்கு வேறானது என்னது? சிவபோகம். அந்த இப்போகத்திற்கு வேறாகிய சிவபோகம். எனவே என்ன செய்யறாங்க? அந்த வரக்கடவாகிய சுத்தத்தில் அதனின் வேறாகிய முத்தி பயனும், முத்தி பயனும். அந்த உண்மை என்னது?
சிறப்பு.
பயனும், முத்தி பயனும் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிறப்பு உண்மை. அது எதுக்கு சிறப்பு உண்மை? இங்க என்ன சொல்ல வருது?
இதுவரைக்கும் கீழே
உலக போகத்தையும் அவன்தான் கொடுத்தான், முத்தி பேற்றையும் அவன் தான் கொடுப்பான்.
ஒரு அண்டையும்
நீ முத்தியில போய் நான் சிவத்துக்கு சமம் சொல்லாத, அதையும் அவன் தான் கொடுத்துட்டு இருக்கிறான். நீ அங்க போனோம்னு நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? நானும் சிவமும் வேற இல்லை, உன் இச்சை என் இச்சை, உன்னோட ஞானம் என்னோட ஞானம், உன்னுடைய செயல் என்னுடைய, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறையா. நீ எப்படி இருந்த? கேவலத்துல அவன் தான் கொடுத்தான், சகலத்திலையும் அவன் தான் கொடுத்தான், முத்தியிலும் அவன் தான் கொடுப்பான். இப்போ உனக்கு ஞானம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? என்ன ஞானம் முத்தி நிலையில?
தடையில்லாத.
வியாபக ஞானம். வியாபக ஞானம்னு ஒண்ணு சொல்லிட்டு நீ நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறியா இல்லையா? அதையும் அவன் தான் கொடுக்குறான். அந்த வியாபக ஞானத்தை யார் கொடுக்குறா?
பெருமான்
பெருமான் தான் கொடுக்குறான். அவன்கிட்ட போய் நீ நானும் சமன் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. சொன்னா அது மிகப்பெரிய குற்றம். ஏன்னா அதான் சொல்றாரு, என்னதுங்க? முத்தியும் முத்தி பயனும் முதல்வன் கொடுக்கவே, முதல்வன் கொடுக்கவே கொள்ளும் உரியடவாய். எது? அந்த முத்தி பயனை அனுபவிக்கின்ற உரிமை உடையவனாம். ஆகலின் அத்தன்மை இல்லாத இத்தன்மை இல்லாத முதல்வனுடைய இச்சாஞான கிரிகைகளோடு இவற்றிடை வேற்றுமை பெரிதாகலின். இறைவனது இச்சாஞான கிரியையும் ஆன்மாவினுடைய இச்சாஞான கிரியைக்கும் உள்ள வேறுபாடு மிக பெரியது.
ஆன்மா
ஏன்னா கேவலத்துல இந்த அறிவை ஆணவ மலம் மறைச்சது, சகலத்துல என்ன செஞ்சது? ஆணவ மலம் மயக்குச்சு. அதுக்கு தக்கவாறு பெருமான் என்ன செஞ்சான்? இதற்கு உலக போகத்தை கூட்டினான். இந்த ரெண்டு கூட பரவாயில்ல, முத்தி நிலையிலும் அவன்தான் உனக்கு சிவபோகத்தை ஊட்டுகிறான். எனவே நீங்க பாத்தீங்கன்னா பின்னாடி வரும் எட்டாம் நூற்பால் என்னதுங்க? இந்த ஆன்மா எப்படிப்பட்டது என்று சொன்னால் சிவானுபவம் சுவானுபூதிகமாம். சிவானுபவம் சிவானு பூதிகமா என்று ஒரு பாடல் வருகிறது எட்டாம் நூற்பால. சிவானுபவம் சுவானு பூதிகமா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவினுடைய உரிமை, ஆன்மாவினுடைய உரிமை முத்தி நிலையில என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபோகத்தை நுகர்கின்ற உரிமை நமக்கு உண்டு. சிவமானிக்கிற உரிமை நமக்கு கிடையாது. முத்தியில நமக்கு வேலை என்னது?
அனுபவம்
அவன் கொடுப்பான், நாம அனுபவித்துட்டு இருப்போம். அதுதான் உனக்கு உண்டானதே ஒழிய உனக்கு என்ன கிடையாது. நான் அவனுக்கு சமமா நிக்கிறேன், நான் ஐந்தொழில் செய்யறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது அந்த உரிமையோ தகுதியோ ஆன்மாவுக்கு இல்லை. ஆன்மாவுக்கு ஒருபோதும் இல்லை. ஆன்மாவுக்கு ஒருபோதும் இல்லை என்பது நமக்கு பின்னாடி சொல்றார். சரி, முனிவர் உரை பாருங்க. இச்சை முதலையாகிய மூன்றினுள் முதல்வனோடு ஒப்ப உயிர்க்கும் உள என்பது மாத்திரை பற்றிய. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாத்திரை பற்றிய என்னது? அது என்ன மாத்திரை?
இச்சை முதலிய மூன்றும் முதல்வனோடு ஒப்ப உயிர்க்கும் உள்ளது என்பது மாத்திரை பற்றிய. என்ன மாத்திரை அது? அனாசினா நோவாஜினா?
பெயர் மாத்திரையான
பெயர் மாத்திரையான் விளக்கம் அப்படின்னா என்ன?
அந்த அளவு மட்டும்
அந்த இருக்கிறது என்ற அளவிலே, என்ற அளவில் என்னது? அவனுக்கும் அறிவிச்சை உண்டு, எனக்கும் அறிவிச்சை உண்டு, உனக்கு 3 இருக்கு, எனக்கு 3 இருக்குன்னு பேரு மட்டும் வச்சுக்கிட்டா போதாது. அவனுக்கும் இச்சை ஞான கிரி இருக்கிறது, எனக்கும். அவனும் நம்ம வகுப்புல தாங்க படிக்கிறான். அவனும் 9வது தான், நானும் 9வது தான். ரெண்டு பேரும் ஒன்னாயிருமா? ஆகாது. என்னது, ரெண்டு பேரும் படிக்கிறது என்னமோ ஒரே பள்ளிக்கூடம், ஒரே வகுப்பு, ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா இல்லை. அதுபோல இங்க அவனுக்கு அறிவிச்சை உண்டு, எனக்கு அறிவிச்சை உண்டு என்பதனால நீ அவனோட ஒப்ப சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. எனவே பெயர் மாத்திரை பற்றி உயிர்களும் முதல்வனோடு ஒக்கும் போலும் என மலையக்க அப்படி நினைச்சு மயங்காத, அவனுக்கும் சுதந்திர அறிவு உண்டு என்று நினைக்க வேண்டாம். ஏன்னா அவை போலன்றி, அவை போலன்றி கேவலத்தில் மூலமலத்தான் மறைபடுவதற்குரிய தன்மையும் சகலத்தில் கண்மத்தான் கண்மத்தளவில் ஏகதேசப்பட்டு நிகழ்வதற்குரிய தன்மையும் அக்கண்மத்தால் வரக்கடவாகிய போகப்பயன் போல சுத்தத்தில் அதனின் வேறாகிய முக்திப்பயன் முதல்வன் கொடுப்பவே கொள்ளும் உரிமை தன்மையும் உடைமை உடையான் உடையவன் அத்தன்மைகள் இல்லாத முதல்வனுடைய இச்சாஞான கிரியைகளோடு இவற்றிடை வேற்றுமை பெரிது ஆகலின். அப்போ முதல்வனுடைய அறிவு இச்சைக்கும் ஆன்மாவினுடைய அறிவு இச்சைக்கும் வேறுபாடு பெரிது, வேறுபாடு உள்ளதில்லை, வேறுபாடு பெரிது. அதனால சுத்த நிலையில நான் சிவனோடு ஒப்பன் என்று சொல்லுதல் எவ்வாற்றானும் பொருந்தாது, எவ்வாற்றானும் பொருந்தாது. பண்பு, பண்பு என்பது என்னது? தன்மை. பண்பு எங்க இருக்கிறது? கடைசி வரியில இருக்கா இல்லையா? பயன்கொள்ளும் பண்பிற்று ஆகும். பயன்கொள்ளும் பண்பிற்று, பயன் கொள்ளக்கூடிய தன்மை உடையது. எப்போ?
முத்தி நிலையில. முத்தி நிலையில அவன் கொடுப்பதான் இவன் நுகரக்கூடிய தன்மையுடையது எது? ஆன்மா. ஆன்மா முத்தி நிலையிலும் அவன் கொடுக்கவே சிவபோகத்தை நுகருமே அன்றி இது என்ன செய்யாது, அங்க போய் தனியா ஐந்தொழில் செய்யறேன் அப்படின்னா போய் இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, செய்யாது.
தனியா
சரி, பாவி என்பது வடசொல். பாவி என்பது வடசொல். பாவி என்பது என்னதுங்க? பாவியாம் புத்தி முத்தி பாவித்தல். பாவி என்பதற்கு பாவித்தல். பாவித்தல் என்பது எப்படி? பெத்தத்தை போல முத்திகளும், பெத்தத்தை போல முத்தியை நீ பாவிக்கணும். எப்படி பாவிக்கணும்?
சிவோகம் பாவம்.
பாவனைனா சிவோகம் பாவனையா? பெத்தத்துல அவன் கொடுக்க நீ நுகர்வதை போல, பெத்தத்துல அவன் உலக போகத்தை கொடுக்க நீ நுகர்வதையா இல்லையா? இது இப்ப நமக்கு தெரியும். இப்ப நமக்கு சொன்னா புரியுதா இல்லையா? ஏன்னா இப்ப அவன் கொடுக்கறான், நாம் நுகர்ந்து கொண்டு இருக்கிறோம்.
நமக்கு
இது நமக்கு தெரியும். முத்தி தெரியுமா?
அது தெரியாது, தெரியாது.
இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நீ என்ன செய்யணும்? இது போல அதை நீ பாவிச்சுக்கணும். அது போகும்போதுதான் தெரியும். அது எப்ப போறது? போகும்போது அது பேசிக்கணும். இப்ப என்ன செய்யணும்? இது போல அதை நீ பாவிக்கணும். உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன், உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன்.
பாவி.
உன்னை போல் என்னை பாவிப்பன்னா என்ன ஆயிரும்?
அப்ப நாம ரெண்டு ஒரு
சிவசமவாதி ஆயிரும். அவன் சிவசமவாதி. உன்னை போல என்னை பாவிப்பன்னு சொன்னா அவன் சிவசமவாதி. உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன்னு சொன்னா அவன் யாரு? சைவ சித்தாந்தி. புரியுதா இல்லையா? அதான் இங்க பாவி என்பது வடசொல். புத்தி போல் என்னும் ஓம உருவு விகாரத்தால் தொத்தது. புத்தி போல் என்னும் ஓம உருவு. புத்தி முத்தி அப்படின்னு இருக்கா இல்லையா? புத்தி முத்தி, புத்தி போல், புத்தி போல் அப்படின்னு நீங்க என்ன செய்யணும்? பொருள் செய்யணும். புத்தி போல. புத்தி என்பது என்னது? உலக போகம். புத்தி என்பது உலக போகம். உலக போகத்தை போல முத்தியையும் நீ என்ன செய்யணும்?
முத்தி
பாவித்துக் கொள். உலக போகத்தை போல முத்தியை நீயே பாவித்துக் கொள். எதனால பாவிக்கணும்? ஏன் பாவிக்கணும்? சொன்னதேதான், நான் சொன்னதேதான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதாவது அப்படி வச்சா சிவசமவாதி ஆயிரும். உன்னை போல் என்னை பாவிக்க.
உலக போகத்தை நீ தனியா அனுபவிக்க முடியாதியா? அவன் கொடுத்தாதான் நீ அனுபவிப்ப.
அதே மாதிரி தனியா நீ
அதே போல முத்தியிலையும் அவன் அந்த பேரின்பத்தை கொடுத்தாதான் நீ நுகர முடியும். புரியுதா இல்லையா? இங்க உனக்கு எப்படி சுதந்திரம் இல்லையோ அது போல அங்கேயும் உனக்கு சுதந்திரம் கிடையாது.
அது போல அங்கேயும்
முத்தி நிலையில ஆன்மா சிவத்துக்கு அடிமையே. அது ஒருபோதும் ஐந்தொழில் செய்யாது, சிவம் போல நிக்காது. இதெல்லாம் நீ பாவிச்சுக்கோ.
புரியுதா இல்லையா? அதனால புத்தி என்பது புத்தி போல், அந்த போல் என்பது ஓம் உறுப்பு விகாரத்தால் தொக்கது அப்படின்னு என்ன?
மறைந்து நிற்கிறது.
மறைஞ்சு நிக்குது. புத்தி போல அப்படின்னா உலக போகத்தை போல முத்தி சிவபோகத்தையும் கருது, உலக போகத்தை போல சிவபோகத்தையும் நீயே கருது என்பது கருத்து. இங்கனம் உரைக்கு இங்கனம் உரையாதா. இப்படி பொருள் செய்யாம சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, வேற வேற மாதிரி எல்லாம் பொருள் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி கண்மத்தளவில் கொடுப்ப காண்டலாலே புத்தி பயன் கோடல் என்பது உணர்ந்திலர். இதை தவிர வேற ஏதோ உரை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, வேற உரையெல்லாம் இருக்கு, அந்த உரையெல்லாம் இங்க சொல்ல மாட்டாரு. அதெல்லாம் வேற உரையில அப்படி சொல்லி இருக்கிறாங்க. முனிவருக்கு முன்னாடி சில உரைகள்ல என்னது இந்த புத்தி என்பதற்கு வேற மாதிரி உரை செஞ்சிருக்கிறாங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்மத்தளவில் கொடுப்ப காண்டலாலே, கண்மத்தளவில் கொடுப்ப காண்டலாலே புத்தி பயன், கண்மத்தளவில் கொடுப்ப காண்டலாலே புத்தி பயன் கோடல் என்பது உணர்ந்தலர். அப்படின்னு என்ன? படிச்சா நாளைக்கு திருப்பி நாமளே புத்தகத்தை படிக்கிற மாதிரி படிக்கணும். முனிவர் உரை படிக்கும் போத நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவர் எந்த இடத்துல நிக்கிறாரு அப்படின்னு நின்று அதை சுத்தி பொருளை பார்க்கணும். அது எது, இது வேற அது வேற, நாம எங்கேயாவது கூட்டத்துல தொலைச்சிடக்கூடாது. பாடம் படிக்கும் போது நம்ம கூட்டத்துல தொலையாம எங்க நிக்கணும்? பாடத்துல எந்த இடத்துல நிக்கிறோம்? பாடத்துல நிக்கிறது இல்லை, அந்த பாட்டுல நம்ம எந்த இடத்துல நிக்கிறோம், அந்த இடத்தை சுத்தி பாத்தீங்கன்னா பொருள் தெரிஞ்சது.
கண்மத்தால் வரக்கடவராகிய போகம் பயன் கோடல் என்பது.
கண்மத்தால் புத்தின்னு சொல்லியாச்சு முன்னாடியே, புத்தினா போகம்னு சொல்லியாச்சு, சொல்லியாச்சா இல்லையா? இப்ப பாருங்க, கண்மத்தால் வரக்கடவனாகிய என்னது கொடுப்ப காண்டலாலே, கண்மத்தால் அளவில் கொடுப்ப காண்டலாலே, கண்மத்துக்கு தக்கவாறு கொடுப்பதினாலே என்னது புத்தி பயன்.
கண்மம்
புத்தி பயன் என்னது? உலக போகம். உலக போகம் கோடல் என்பதை உணர்ந்திலார். உலக போகம் எப்படி கொடுப்பான்?
கண்மா
கண்மத்தளவு தான் கொடுப்பான். அவன் சும்மா உனக்கு இதுதாயா உனக்கு இதுதாயான்னு எல்லாருக்கும் வாரி கண்டபடி கொடுக்க மாட்டான். அளந்து அளந்து கொடுப்பான். அந்த அளவுக்கிறது கருதி எது?
கண்மம்
அவங்க அவங்க செஞ்ச கண்மம், அவன் செஞ்ச கண்மத்தை தான் அளந்து அவன் கொடுப்பானே ஒழிய அவன் விருப்பத்துக்கு வேண்டியவங்க இவன் வேண்டாதவன் அப்படிலாம் கொடுக்க மாட்டான். புரியுதா இல்லையா? அப்ப அந்த புத்தி என்பதற்கு கண்மத்து அளவில் கொடுக்கின்ற புத்தி.
அறிவுன்னு பொருள் செய்யக்கூடாது. புத்தின்னு நீங்க அறிவின் பொருள் செஞ்சிட்டீங்கன்னா அது வேற ஆயிடும். கண்மத்தளவில் கொடுக்கின்ற போக பயன் என்பதை அவங்க உணராம அந்த சொல்லுக்கு அப்படி பொருள் செஞ்சாதான் சரியா வரும். நீங்க வேற மாதிரி பொருள் செஞ்சிட்டீங்கன்னா இந்த இடம் பொருந்தாது. எனவே வேற உரையெல்லாம் போலி, வேற உரையெல்லாம் போலி. புத்தி என்பதற்கு உலக போகம் என்று பொருள் செய்யணும். புத்தி புத்தின்னு நிறைய வரும், இந்த பாட்டோட முடியாது, மேல மேல வரும். புரியுதா இல்லைங்களா? திருப்பி கேட்டா இதே மாதிரி பார்க்கக்கூடாது. புரியுதா? இந்த பாட்டிலேயே 4 தடவை சொல்லியாச்சு, முன்னாடி பாட்டிலையும் 4 தடவை சொல்லியாச்சு, அடுத்து 2 பாட்டிலையும் வரும். திருப்பியும் புத்தின்னா என்ன சொல்லணும்?
லோகம்
உலக போகன்னு சொல்லணும். சரி, இதானே சிவசமவாதம் பற்றி ஆசங்கித்து பரிகரித்து மேலது வலியுறுத்தப்பட்டது. சிவசமவாதம் பற்றி ஆசங்கித்து, ஆசங்கித்துன்னா
ஆராய்ந்து
ஐயத்தை எழுப்பி சந்தேகத்தை கிளப்பி பரிகரித்து மறுத்து. இவரே இப்ப எந்த சிவசமவாதிங்க வந்தான், இவரே ஒரு சந்தேகத்தை கேட்கறது, ஏன் இப்படி சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு என்னது சந்தேகத்தை சொல்லி சொல்லி தெரிஞ்சாதான் தெளிவு பிறக்கும். இல்லைன்னா இந்த சந்தேகம் நாளைக்கு யாராவது ஒருத்தர் போய் கேட்டா ஐயோ இதை வேற கேட்கவே இல்லையே அப்படின்னு சந்தேகம் வந்துருமா இல்லையா? அதனால என்ன செய்யற, இவரே ஆசங்கித்து. புரியுதா இல்லையா? இங்க கேட்கறதெல்லாம் ஏவன் பரிணாமவாதி வந்தானா ஒருத்தனும் வரல, சிவசமவாதி அவன் எங்க இங்க சித்தியார் படிக்கிறதுக்கு வர்றான், அவன் எங்கேயோ அவன் அவன் கருத்தை படிச்சுட்டு இருப்பான். அப்ப இவனை ஏன் இங்க கொண்டு வர்றது? நாளைக்கு எப்பாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு சிவசமவாத நூலை எடுத்து படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, படிக்கும்போது இந்த சந்தேகம் எல்லாம் வந்துடும். ஐயா முத்தி நிலையில ஆன்மையா என்ன தப்பு, அதான் பேரறிவு பேராற்றல் பெருங்கருணை வந்துருச்சே, சிவத்துக்கு சமமா இருந்தா என்ன தப்பு அப்படின்னு அந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு என்ன வந்துடும்? சந்தேகம் வரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காக அவன் கேள்வியை இவரே கேட்டு ஆசங்கித்து அப்புறம் பரிகரித்து அந்த அந்த சந்தேகத்தை மறுத்து, சந்தேகத்தை மறுத்து என்ன செஞ்சிருக்கிறாரு?
வலியுறுத்தி
மேலது வலியுறுத்தப்பட்டது. மேலது எது? அக்கா சொல்லுங்களா? என் தங்கச்சி சொல்ல மாட்டீங்களா? இது உங்க டேனு, உங்க டேனு நீங்க சொல்லுங்க.
சிவசமவாதிகளுடைய கருத்தை
தானே முதல் என்பது நிறுவப்பட்டது. மேலது அதிகாரம் தானே, அதிகாரம் தானே, தானே முதல் தானே.
தானே
அப்போ முதல்வர் பலர் அல்ல, ஆன்மாவும் முதல்வர் இணையா நிற்குன்னு சொல்றதெல்லாம் மறுத்து, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதியா, பரசிவம் ஒருத்தன் தான்
தானே
என்பதை வலியுறுத்துறார். முதல்ல 4 பாட்டு சொல்லி மேலது நிறுவினார். அங்க மேலது எது? தானே முதல் தான். இங்கேயும் மேலது எது?
தானே
இல்ல அதிகாரம் தான். என்ன அதிகாரமோ அதை நிறுவி இருக்கிறார். அதிகார கருத்தை தான் பல வகையா சொல்லி பல சமயத்தை சொல்லி மறுத்து அந்த கருத்தை நிறுவுறது.
நிறுவ
சரி, அற்றாயினும் ஆகமங்களில் லய சிவம், போக சிவம், அதிகார சிவம் என சிவத்திற்கு பன்மை கூறுதலின் தான் முதல் என பொருள் பொருள் மேல் செல்லு வைத்து வைத்து ஓதுதல் அமையாது போலும் எனில் அஃது உணர்த்துவதற்கு வருஞ்செய்யுள் எழுந்தது என்பது. இதுவரைக்கும் சக்தி பல சக்தி பல அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இல்லையா, ஒரு சக்தி தான் பலவா வருதுன்னு சொன்னார். இப்ப ஆகமத்தை எடுத்து பார்த்தா சிவமே பலன்னு சொல்லியிருக்கியா? சிவமே பல, லய சிவம், போக சிவம், அதிகார சிவம்னு சொல்லியிருக்கு.
பல போக
அப்ப இப்ப என்ன சொல்லுவீங்க? சக்தி ஒண்ணு பலவா வருதுன்னு சொன்னீங்க, சரி. ஆனா ஆகமத்தை எடுத்து படிச்சா லய சிவம் வருது, போக சிவம் வருது, அதிகார சிவம்னு வருது. அப்போ இப்ப சிவமும் பலவோ?
என்கின்ற ஒரு
இது யார் சொல்றாங்க? சிவபேதவாதி. சிவபேதவாதி. முதல்ல வந்தவன் அநேக ஈஸ்வரவாதி, ரெண்டாவது வந்தவன் சிவசமவாதி.
சிவசமவாதி
இப்ப 4 பாட்டு
சிவ வேதவாதி.
சிவபேதவாதி. சிவ பேதவாதி 85, 86, 87, 88, 4 பாட்டு சிவபேதவாதத்தை மறுத்தற்கு. சரியா? சரி, அதை மறுக்கிறதுக்கு என்ன செய்யறாரு? பாட்டு சொல்ற பாருங்க.